இது ஒரு சிறிய சிறுவன் நிவினின் கதை. நிவின் ஒரே நாளும் வியப்பாக ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டே இருந்தான். ஏன் என் வயிறு இப்படி குரூர்னு சத்தம் போடுது? ஒவ்வொரு முறையும் அவன் காலை உணவுக்குப் பிறகு அல்லது மாலையில் பசிக்கும்போது அவன் வயிறு சத்தம் போடத் தொடங்கும். அவன் நினைத்தான், இது ஏன் நடக்குது? ஒரு மழையான நாளில் நிவின் மெதுவாக படுக்கையிலிருந்து எழுந்தான். அந்த நாள் அவனுக்கு சிறப்பானதாய் மாறியது. அவன் வயிறு பேச ஆரம்பித்தது. நான் உன்னோட வயிறு. நீ என்ன உண்ணுகிறாயோ அதை பிரித்து சீராக எரிசக்தியாக மாற்றுற வேலையை நானும் என் நண்பர்களான சிறுகுடல் பெரிய குடலும் பண்ணுறோம் என்ற உணர்வு அவனுக்குள் உருவானது. அதாவது, நிவின் உண்பது எல்லாம் முதலில் வயிறுக்கு போகும். அங்கிருந்து அது சிறுகுடலுக்கு செல்லும். அங்கே சத்துக்கள் உடைக்கப்பட்டு இரத்தத்தில் கலக்கப்படுகிறது. இதனால தான் நம்ம உடம்புக்கு சக்தி கிடைக்கிறது. ஆனால் அதற்கான முக்கியமான விஷயம், நம்ம உணவு ஆரோக்கியமானதாக இருக்கணும். காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், நிறைய தண்ணீர், இதெல்லாம் தான் வயிறும் குடலும் நல்ல வேலை செய்ய உதவுகிறது. அந்த நாளிலிருந்து நிவின் உணவுக்கு மேலே கவனம் செலுத்தத் தொடங்கினான். அவன் உண்மையிலேயே வயிற்றுக்குரலை கேட்கத் தொடங்கினான். அது ஒரு முக்கியமான செய்தியைச் சொல்கிறது. அது பசிக்கிறது என்பதற்கான அறிகுறி. அந்த குரூர் சத்தம் ஒரு மாயாஜால சத்தம் போலவே இருந்தது. அது நம்ம உடம்பு வேலை செய்கிறது என்ற அறிகுறி. இதோ இப்படித்தான் நிவின் அறிந்தான், நம்ம உடல் ஓர் அற்புத இயந்திரம். அதில் வயிறு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை நீங்களும் நினைவில் வைத்துக்கோங்கோ. நல்ல உணவு, நல்ல வாழ்க்கை.